உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கன்னி ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் uthiram, hastham, chithirai நட்சத்திர அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரே பெரிய சிறப்பு என்னென்னா, எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். உங்ககிட்ட போட்டின்னு வந்துட்டால் நீங்கள் தான் நம்பர் ஒன்னாக இருப்பீங்க, உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த மாதிரி அமைப்பை பெற்றவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சியை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா முக்கியமான வருட கிரகங்களுடைய பயிற்சியை வச்சு தான் அந்த பலனை சொல்ல போகிறோம். அந்த வருட கிரகங்கள் ரொம்ப முக்கியமானது சனி பகவானுடைய பயிற்சி. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல பயிற்சி ஆக போகிறார். அதே போல் குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல பயிற்சி ஆக போகிறார். ராகு கேது ரொம்ப முக்கியமான பயிற்சி. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார். உபஜயஸ்தானத்தில் ராகு. அதே மாதிரி ராசியிலே இருந்த கேது பகவான் பனிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆக போகிறார். எப்படா என் பிரச்சனைலாம் தீரும், கடந்த ஒன்றரை வருஷமா என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலை, நான் நினச்ச ஒரு விஷயம் கூட ஒன்றும் நடக்கலை, எல்லாத்துலேயும் ஒரு தடை, எல்லாத்துலேயும் ஒரு தாமதம், என் லைஃப்பில் நான் ஜெயிக்கணும்னு நினச்சி வச்சுருந்த எல்லாமே லேட்டாகி போயிட்டுருக்கு. நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு வேலை சம்பந்தமான பிரச்சனை லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதிகமாக பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் இருக்க போகுது. நீங்கள் நினச்சது நடக்கும், நினச்ச இடத்துல வேலை கிடைக்கும், நினச்ச பதவிகள் கிடைக்கும். அதே போல் வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு சம்பளம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. ரொம்ப முக்கியம் அதுதான். நிறைய கன்னிராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா வேலையில் பார்த்தீங்கன்னா நிறைய நெருக்கடி, பிரச்சனை, ஒன்றுமே இல்லாதவங்களாம் நம்ம என்னை போட்டு டார்ச்சர் பண்ணாங்க சார், ஒன்றுமே என்னோட பெரிய லெவலில் படிப்பு இல்லை, பெரிய தகுதி இல்லை, ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன், அவங்களால அவ்வளவு டார்ச்சரை அனுபவிச்சிட்டேன், இதெல்லாம் நீ தீருமான்னு நினச்சிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள், வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. நிறைய கன்னிராசி என்பவர்கள் தொழிலில் முன்னேற்றங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கன்னிராசி என்பவர்கள் இந்த தொழில் லாஸ்ட் ஒரு மூணு வருஷமாக, அதுவும் கடந்த ஒன்றரை ஆண்டா நிறைய கடன் பிரச்சனை. போன நவம்பர்லேருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்லன்னு சொல்கிறேன், அதுலேருந்து நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள். அந்த கடன்லேருந்து எப்படி வெளில வருதுன்னு தெரியல, பிஸ்னஸே இல்லை சார், ஜீரோ ஆயிடுச்சு, கடன் வாங்கி கடன் வாங்கி சம்பளம் கொடுத்துட்டு இருக்கேன், கடன் வாங்கி வாடகை கட்டிகிட்டு இருக்கேன், கடனில் தான் வாழ்க்கையை ஓடுது, எப்போ என் பிரச்சனை மாட்ட போகிறேன்னு தெரியல, இந்த கடனை வாங்கி அந்த கடனை கட்டுறேன், என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் தப்பிச்சு வந்துக்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு நல்ல ஒரு மாற்றத்தை, வாய்ப்புகளை, உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை, உங்களுக்கு தொழில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. உங்களுடைய கடனுடைய அளவு கண்டிப்பாக உறுதியாக குறையும், அதில் டவுட்டே கிடையாது. என்னைக்கு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வருதோ அதுலேருந்தே உங்களுடைய கடனுடைய அளவு குறையும், தடைகள் நிவர்த்தியாகும், தாமதங்கள் குறையும். நிறைய பேருக்கு என்ன வாய்ப்பு வரல சார், நான் எவ்வளோ கொட்டேஷன் கொடுக்குறேன், எவ்வளோ இடத்த போய் பார்க்குறேன், செய்கிறேன், ஆனால் அந்த பிஸ்னஸே கிடைக்க மாட்டேங்குது, நான் எவ்வளோ தான் ஃபாலோ பண்ணுறது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி ஃபோனே எடுக்காமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் நிறைய பேர் இருந்திருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மாற்றங்கள் இருக்குது. அதே மாதிரி முக்கியமாக திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சந்தித்தவர்கள் இந்த கன்னிராசி. லாஸ்ட் ஒன் ஆஃப் இயரில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடு, பிரிவினை, நிறைய பிரச்சனைகள், காதல் செய்தவங்களுக்கெல்லாம் காதலில் தோல்வி, பிரேக்கப் பிரச்சனை. நானும் என் என் லவ்வரும் ரொம்ப இணக்கமாக இருந்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். கல்யாணம் பண்ணிக்கிற ஸ்டேஜில் வந்து கடைசியில் வந்து அதில் ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நம்ம கடைசியில் பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதை நான் மறக்கவே முடியல. அதனால் நான் வந்து என் லைஃப்பில் நிறைய டெவலப்மெண்ட் போயிடுச்சு, அதனால் என்னுடைய லைஃப்பில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள், அந்த நினைவுகளை நினைத்து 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 வருத்தப்படக்கூடியவர்கள், கஷ்டப்படக்கூடியவர்கள் நிறைய கன்னிராசி என்பவர்கள். ஏன்னா அந்த உறவுகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் கன்னிராசி என்பவர்கள். அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம். மனைவின்னு வரும்போது அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி காதல்னு வரும்போது அதிகமாக காதலனை காதலியை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர். அதனால தான் பேரே கன்னிராசின்னு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்டவர்கள் நிறைய. அதனால மன வருத்தம், மனசு மனசுல பிரச்சனை, கஷ்டம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில கவனம் செலுத்த முடியல, ஒரு படிக்க முடியல, ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ண அதை பண்ண முடியல, பிஸ்னஸ்ல பிரச்சனை, இந்த மாதிரி தோல்விகளை கண்டி சந்தித்தவர்கள் இந்த கன்னிராசி. அந்த பிரச்சனை எல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் மாறப்போகுது. நீங்கள் ஏற்கனவே காதலித்த பெண்ணே திரும்பி வர்றதுக்கான சூழ்நிலை உண்டு. அப்படி இல்லைன்னா அந்த மன வலி அதுலேருந்து வெளில வர்றதுக்கான சூழ்நிலைகள், அந்த மாற்றங்கள் எல்லாமே வரும். ஒன்று வேலை கிடைக்கும், இல்லை வெளியூர் போய் படிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷம் நிறைய பேருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு வந்தே தீரும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் வராரு. நீங்கள் வேணவே வேணாம்னா உங்களை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க.
இல்லை சார் எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு, அவங்களெல்லாம் உறுதியாக திருமணம் வாய்ப்புகள் வந்தே தீரும். நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் பண்ணிக்கலாமா வேணாமான்றது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போது. அதே போல் நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, வெளிநாட்டில் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு. சில பேர்லாம் வெளிநாட்டில் இருந்துமே அப்பாடா எப்படா நம்மளுக்கு பிரச்சனை தீரும், எப்படா நம்மளுக்கு வேலை கிடைக்கும், இல்லை நம்ம வெளிநாட்டிலேருந்து வீட்டுக்கு போயிடலாமா, நம்ம ஊருக்கே போயிடலாமான்ற யோசனைகள்லாம் வந்திருக்கும். அந்த அளவுக்கு அங்கே படிப்பு முடிச்சுட்டு வேலை கிடைக்காம போயிருக்கும். இல்லை வேலையில் இருந்தவங்களுக்கு வேலை இழப்பு நடந்திருக்கலாம், இல்லை கம்பெனி மூடி இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது சண்டை போட்டு வேலையை விட்டு வெளில வந்திருக்கலாம், இல்லை அங்கே ஏதாவது ஒரு வீடு வாங்கி இடம் வாங்கி லாக் ஆகிருக்கலாம், இல்லை அங்கே உங்கள் குழந்தைங்களால சில பிரச்சனைகள் வந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு மன ரீதியான பாதிப்பு, பொருளாதார ரீதியான பாதிப்பு, இது ரெண்டும் இல்லாமல் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இல்லை. அது வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பாதிப்பில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக sani peyarchi பலன்கள் இருக்க போகுது. இந்த இந்த மா இந்த வருட பலன்கள் இருக்க போகுது. ரொம்ப முக்கியமாக என்னென்னா, ஏன் sani peyarchi அப்படின்னு சொன்னோன்னா, அந்த அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் உடனே ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஆன உடனே ஒன்று சேஞ்சஸ் வந்துருமான்னு கேட்டால் நடக்காது. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆனதுக்கப்புறம் தான் அப்படியே க்ரோத் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி உங்கள் ராசியை பார்க்குறாரு, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். சனி அப்படின்னாவே மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லுவோம். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஆனால் ஸ்லோவாக இருந்தாலும் அந்த அந்த உயர்வு, அந்த பெருமை, அந்த பதவி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டெடியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போது. மொத்தத்தில் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு, அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக சொன்னால் மூணு வருஷம், சில நபர்களுக்கு ஒரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் கோச்சார பலன்கள், உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள், தசாபுத்திகள், நல்ல தசை நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலனை விட அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, யாரெல்லாம் கன்னிராசியாக இருக்கீங்க, ராகு தசை நடக்குது, குரு தசை நடக்குது, அவங்கெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. அதே சனி தசை நடக்குது அப்படின்னா சில பேருக்கு ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். அது உங்கள் ஜாதகத்தில் கூடிய அந்த கிரகநிலையை தகுந்தா போல் இருக்குது. அதான் அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிற சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இப்போ அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் உங்கள் நோட்டில் எழுதுன மாதிரி ஜாதகம் கொடுக்குறோம் பிடிஎஃப்பில். அது வெறும் ஐநூறுரூவா தான் வாங்குகிறோம். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி.
சர்வஜனா சுகினோ பவந்து.